கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மார்க்கு நற்செய்தியாளருடைய முதல் அதிகாரம் இன்று நமக்கு தரப்பட்டிருக்கிறது. கப்பர்நகூமுக்கு இயேசு செல்கிறார். அங்கே ஜெபக்கூடத்தில் போதிக்கிறார். இந்த போதனையை கேட்ட அனைவரும், இது அதிகாரத்தோடு பேசுகிறாரே, யாரோ ஒருவர் சொன்னதை அவர் விளக்கம் தரவில்லை, அவர் அதிகாரத்தோடு பேசுகிறார். ஏனென்றால் சட்டத்தினுடைய அதிகாரம் அவர்தான். எல்லா சட்டங்களின் அதிகாரம் அவரிடமிருந்தே உருவாகின்றன. அவரே சட்டங்களின் தோற்றமும் முடிவும். எனவே அவர் அதிகாரத்தோடு பேசினார், பேசுகிறார். இரண்டாவது, மக்களுடைய அந்த அதிர்ச்சிமிக்க ஆச்சரியம், புதிய போதனை. இந்த அதிகாரம் கொண்டது பழையதல்ல, புதியது. வித்தியாசமான கருத்துகள், வித்தியாசமான மறையுண்மைகள், வித்தியாசமான வெளிப்பாடுகள் கடவுள் பேசுகிறார். இன்றும் பேசிக்கொண்டே இருக்கிறார். வித்தியாசமான கடவுளை அருகில் சென்று பார்க்கக்கூடிய அந்த வித்தியாசம், தேவையில் இருக்கின்ற மனிதன் அனைவரும் என்னுடைய அயலான் என்ற வித்தியாசம், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பதெல்லாம் இல்லை என்ற வித்தியாசம், இப்படி ஏராளமான வித்தியாசங்கள், அதிசயங்கள், புதிய போதனை. மூன்றாவதாக, அவர் பேயோட்டிய விதம், தீய சக்திகளை விரட்டிய விதம். அதிகாரம் கொண்டவர் விரட்டுகிறார். ஏனென்றால் பேயின் மீதும் நோயின் மீதும் சாவின் மீதும் அதிகாரம் கொண்ட கடவுள் வந்திருக்கிறார். அவர் அதிகாரம் கொண்ட கடவுளாயிருப்பதனால் இன்றும் அவர் பேசுகிறார். இன்றும் அதிகாரத்தோடு பேசுகிறார். இன்றும் புதிய போதனைகளை நம் காதுகளில் ஓதிக்கொண்டிருக்கிறார். இன்றும் தீய சக்திகளை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார். விசுவாசத்தோடு நாம் பார்த்தால் இவை அனைத்தும் தெரியும்.
இன்றும் நம்முடைய வாழ்க்கையில் பேய்கள் பறந்தோடுகின்றன. விசுவாசத்தோடு பார்த்தால் இன்றும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ரகசியங்கள் பல்வேறு அம்ஸ் அலுவலர்களில் இருக்கின்ற பிரச்சனைகளின் முடிச்சுகள் எல்லாம் அவிழ்ந்து விடுகின்றன. இயேசு இன்றும் பேசுகிறார். அதிகாரத்தோடு புதிய முறைகளில் இன்றும் பேசுகிறார். நாம் விசுவாசத்தோடு செவிமடுத்தால் அவருடைய குரல் இன்றும் நம் இதயத்தில் கேட்கும். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் தோள் கொடுத்து எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி. உமது குரலை கேட்டு உம்மை பின்பற்றுகின்ற ஆடுகளாய் நாங்கள் வளர வர வரம் தாரும். இன்றும் ஆண்டவரே, நீர் பேசுகிறீர். அதிகாரத்தோடு புதிய போதனையோடு பேசுகிறீர். இன்றும் எங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற தீய சக்திகளை எல்லாம் விரட்டுகிறீர். இவற்றையெல்லாம் அறிந்து தெரிந்து நாங்கள் அதன்படி வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.